கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் முப்பத்தி இரண்டு ஏழு இப்படி சொல்லுகிறது: நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறீர். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர். மறைவிடம் அப்படின்னா நான் ஆண்டவருடைய பாதுகாப்பில் இருக்கிறேன் அப்படிங்கிறது வெளியே தெரியாது. சில சுவாதீனமாய் ஓடக்கூடிய மினி பஸ் உண்டு. சில மினி பஸ்ஸினுடைய ஓனர்கள் வந்து ரொம்ப அரசாங்கத்திலும் பணத்திலும் கொஞ்சம் வசதியா இருப்பாங்க. அப்ப அவர்கள் சொல்லி அனுப்புவார்கள், ஒருவேளை நீங்க வண்டியை ஓட்டிட்டு போகும்போது எங்கேயாவது பிரச்சனை ஆச்சுன்னா வண்டி அங்க போட்டோம்னா நேரா ஷெட்டுக்கு கொண்டு வந்துரு, நான் பாத்துக்கிடுவேன். இந்த தைரியத்தை ஓனர்கள் கொடுப்பதனால அந்த கண்டக்டர் டிரைவர் எல்லாம் ரொம்ப தெம்பா இருப்பாங்க. ஏன்னா என்னை பார்ப்பதற்கு, என்னை கவனித்துக் கொள்வதற்கு எங்க ஓனர் இருக்கிறார் ஐயா. என்னடா இவ்வளவு திமிரா இருக்கானே, இதுக்கு என்ன காரணம்? அது அவனுக்கு பேக்ரவுண்டு, அவனுக்கு அரசியல் பின்னணி இருக்குது, அல்லது பணபலம் இருக்கிறது, அல்லது மாம்சம், இப்படி சிலர் சொல்லுவாங்க. இங்க தாவீது என்ன சொல்கிறார் பாருங்கள், ஆண்டவர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், அதனால என்னை இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். ஒருத்தன் மகிழ்ச்சியா இருந்தாதான் சங்கீதம் பாட முடியும். அப்ப ஆண்டவர் நமக்கு மறைவிடமாய் இருந்தால் இக்கட்டு காலங்களிலே அவரால் நமக்கு விடுதலை தரும் பொழுதெல்லாம் நாம் பாடி மகிழக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றுக் கொள்கிறோம். சுருக்கமா சொல்லணும்னா எல்லா நிலைகளிலும் ஆனந்தமா இருக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தருகிறார். எல்லா நிலைகளிலும் ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராயிருக்கிறார். எவ்வளவு ஒரு உண்மையான ஒரு காரியம், எவ்வளவு ஒரு மகிமையான ஒரு காரியம், எவ்வளவு ஒரு மாட்சிமையான ஒரு காரியம். ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய காரியங்கள் மிக மேன்மையான ஒன்றா இருப்பதற்கு நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று நீங்கள் கூற வேண்டியது அவசியம். ஏன்னா நமக்கு மறைவிடமாய் இருந்து செயல்படக்கூடியவர் என் ஆண்டவர். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களை கண்காணித்து பாதுகாப்பதற்காக மறைவிடமாயிருந்து செயல்படுகிறீரே, அதற்காய் நன்றி. தொடர்ந்து மகிமையினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.